நைஸ் மேட்சிங் பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ம்.
ப்ளவுஸ் அண்ட் பல்லு மட்டும் கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
கான்ட்ராஸ்ட்.
நமக்கிட்ட mirror work mini style but வந்து சில்க் ஷிஃபானில் என்ன எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து லைக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வித் ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ம். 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 ம்.
நம்மளும் ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு தான் இருக்கோம். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே Premium Quality.
ம்.
இது ஷால் வாந்தினிலே சில்க் இருக்கு, காட்டன்ஸ் இருக்கு, கான்ட்ராஸ்ட் இருக்கு, ஒவ்வொன்றுலையும் ஒரு ஒரு டிசைன்ஸ் இருக்கு வரும்.
ம். ம். ம்.
இதுல இது வந்து கலம்காரியில வரும் ஷால்.
ஷால். ம்.
இது கான்ட்ராஸ்ட் பேண்ட்டு, பார்டர்ஸ் இந்த மாதிரி, நெக் டிசைன்ஸ் இந்த மாதிரி.
ம். பார்டர்.
இந்த அப்டிராக்ட் டிசைன்ஸ்லாம் வந்து வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
கலம்காரி ஷால் அண்ட் ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளாரல் பிரிண்ட்ல இருக்கும்.
ம். ம்.
இது டாப்ஸு, இது பேண்ட்டு, இது ஷால்.
ம். பேண்ட்டு. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
சூப்பர். நம்ம ஷாப் பற்றி சொல்லுங்களேன்.
நம்மளோட நம்மளோட ஷாப்போட நேம் வந்து பவதாரணி டெக்ஸ்டைல்ஸ்.
ம்.
இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுடிதார் மெட்டீரியல்ஸ், அன்ஸ்டிச்டு சுடிதார் மெட்டீரியல்ஸ், அது எல்லா ஃபேப்ரிக்ஸ்லையும் இருக்குது நம்ம கிட்ட.
ம். அன்ஸ் அன்ஸ்டிச்சுடு சுடிதார் மெட்டீரியல்ஸ்.
அன்ஸ்டிச்சு சுடிதார் மெட்டீரியல்ஸ் மட்டும்.
ம். Okay okay. ம்.
அப்புறம் சாரீஸ், கேட்லாக் சாரீஸ், அப்புறம் சில்க் காட்டன்ஸ், அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் சாரீஸும், லினன்ஸ், அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் சாரீஸும் நம்மள்ட்ட இருக்கு.
ம். ம். ம்.
நம்ம ஒன்லி த்ரூ ஆன்லைன்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
Online shopping only. ம்.
ஆமாம், விண்டோ ஷாப்பிங்கும் விண்டோ ஷாப்பிங் கிடையாது.
ஓகே. ம்.
ஸோ நம்மளோட வெப்சைட் நம்ம இருக்கு. ஸோ அதில் வந்து நம்ம என்ன வேணா ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அது போக வந்து நம்ம ஃபேப்ரிக் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ கால்ஸ் பண்ணி கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஓ, வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்கு.
வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் இருக்கு.
ம். ஓகே. ம். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் உண்டா?
சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அவைலபிள்.
ம்.
கொரியர் சார்ஜஸ் வந்து தனியாக வரும், எக்ஸ்ட்ரா வரும்.
ம். எக்ஸ்ட்ரா வரும். ம். இப்போ பார்த்துடலாமா கலெக்ஷன்லாம் ஒன்று?
ஆ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம்.
ம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபர்ஸ்ட் வந்து போச்சம்பள்ளி சிலிக்கோ செட்ஸ் பார்க்குறோம்.
ம்.
இதுல வந்து டாப்ஸ் அண்ட் ஷால்ஸ் மட்டும்தான் வரும்,
டாப்பும் ஷாலும்.
ஷாலும் மட்டும்தான் வரும்.
ஓகே ஓகே ஓகே. ஆ.
இது இது எல்லாமே Premium Quality சிலிக்கோ செட்டு இது ஃபுல்லாகவே.
ம்.
இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா two thousand seven hundred
ஓ, handloom.
handloom Pochampally.
ஆ, okay okay okay. ம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு, அவைலபிளாக இருக்கு. இது ஒரு கலர்.
ம்.
தென் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஈச் ஒன்று different designs and different combinations வரும்.
ஓகே.
இது ஒரு கலர்.
ம். ம். போச்சம்பள்ளி டிசைன்.
ஆமாம், குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே Premium Quality,
ம்.
ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் அட் the same time.
அது இது யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதோடது தெரியும்.
ஆமாம்,
ம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதே வந்து சில்க் காட்டன்ஸில், ரா சில்கில்.
ம்.
ஸோ இது வந்து டாப்ஸு செக்டு, இது பேண்ட்டு,
ம். இது three piece set. ம்.
three piece set இது.
ம்.
இது வந்து ஷால்.
ஷால்
அதில் பார்த்தீங்கன்னாலும் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள்.
இந்த பேட்டர்னில். ம்.
ஆமாம், இது வந்து கலம்காரியில் வரும் ஷால்.
ஷால். ம்.
இது பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே செக்டு த்ரீ பீஸ் இதெல்லாம்.
ஓகே. ம்.
பேண்ட்டு, இது ஷால்.
ம். அப்படியே இந்த சிங்கிள் செட்னாலும் நீங்கள் எந்த ஊர்னாலும் நீங்கள் ஷிப்பிங் பண்ணிடுறீங்க.
ஆமாம், அவைலபிள், ஷிப்பிங் பண்ணிடுவோம்.
ம். ம்.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இதுவுமே சில்கா, போச்சம்பள்ளி சில்க்கு.
ம்.
இது ஃப்ரண்ட் எல்லாம் இந்த டிசைன்ஸ் வரும்.
ஓகே.
இது கான்ட்ராஸ்ட் பேண்ட்டு, இது ஷால்.
ம். இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி அதை வியர் பண்ணும்போது அது அழகாக.
வேர் பண்ணும்போது அதோட லுக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது பியூர் சில்க்கு
இது சுடி மெட்டீரியலா? ம்.
சுடி மெட்டீரியல். இதுவும் டாப்ஸு அண்ட் ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளாரல் ஃப்ரண்ட்ல இருக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா பட்டோலா சில்க்கு.
ம்.
பட்டோலாஸ்லேயும் நம்மள்ட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள்.
ம். நல்லா ஷைனிங்காக இருக்கு. ம்.
சாஃப்டாகவும் இருக்கும், ஷைனியாகவும் இருக்கும்.
ம்.
சில்க் ஃபேப்ரிக்ஸ் இது. இது டாப்ஸு, இது பேண்ட்டு, இது ஷால்.
ம். பேண்ட்டு.
இது பார்த்தீங்கன்னா சேம் அதே இதில் காட்டனில் ரா சில்கில் இது வந்து டாப்ஸு, இந்த மாதிரி கலம்காரி பிரிண்ட் ஷால்.
ம். சூப்பர். ட்ரெடிஷ்னலாக இருக்கு. ம்.
சேம் அதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா கலம்காரி, கலம்காரியில் சில்க் ஃபேப்ரிக்கு. இது வந்து காட்டன், ஆமாம் சில்க்கு.
கலம்கரியிலே சில்க்கு. ம்.
ஈச் ஃபேப்ரிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரேட் கூட கூட ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி வந்து கூடிட்டு இருக்கும்.
ம்.
அட் The same time பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்ட்னஸாகவும் இருக்கும்.
ம்.
நம்ம வேர் பண்ணுறதே தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஃபீல்ல இருக்கும்.
ம். ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சு இது டாப்ஸு, இது ஷால். நம்ம வேணாலும் மிஸ்மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
அதுலேயும் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள். இது எல்லாமே சில்க்ஸு. அப்படி வேணாம் நம்ம வந்து காட்டன்ஸாக வேணும் அப்படின்னாலும் அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள்.
ம். சில்க் இல்லாமல் காட்டன். ம்.
காட்டன்ஸில் வேணாலும் நமக்கு அவைலபிள்.
ம்.
இதோட price தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி.
ம்.
அதுலேயே நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ், நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த கலம்காரி டாப்ஸ்லேயே த்ரீ பீஸ் செட்லேயே வந்து பியூர் காட்டன்ஸு, இது டாப்ஸு, இது ஷாலு, இது பேண்ட்டு.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள்.
நிறைய டிசைன்ஸ் அவைலபிள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது silk fabric, premium quality. Neck patterns இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி. ம்.
பார்டர்ஸ் இந்த மாதிரி, நெக் டிசைன்ஸ் இந்த மாதிரி,
பார்டர். ம்.
சீக்வென்ஸ் ஒர்க்கு. ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் பிரிண்டட் இந்த ஷால் வரும்.
சூப்பர்.
இதுல நம்ம கிட்ட கலர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இது ஒரு கலர், இது ஒரு கலர். இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் காட்டன்ஸ்லேயே செட்டிநாடு காட்டன்ஸ் ஃபேப்ரிக்கில் பார்டர்ஸ் இந்த மாதிரி மேங்கோ மோட்டிவ்ஸ் இந்த மாதிரி நிறைய இது இருக்குது.
ம். ம்.
இதோட price தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. இது வந்து டாப்ஸ் அண்ட் ஷால் மட்டும்தான் வரும்.
ம்.
இதில் இது ஷால். இது பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் வீ ஃபுல்லாகவே.
ம்.
இதெல்லாம் வேர் பண்ணும்போது அதோட லுக் வந்து ரொம்ப ராயல்ட்டியாக இருக்கும்.
எஸ்.
ஃபேப்ரிக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
ம். ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன்ஸ் இதெல்லாம்.
ம்.
இது டாப்ஸு, இது ஷால்.
ஷால்.
ஷால் வந்து ஃபுல் இந்த மாதிரி டபுள் சைட் பார்டர்ஸ் கொடுத்து இந்த மாதிரி வந்துடும் ஷால்ஸ் எல்லாத்துலேயுமே.
ம்.
இது ஜக்கார்டு, இது ரா சில்க்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் பிளைன்ஸ் பிரிண்டட் ஜரி வச்சு. இது ஜக்கார்டில் ஃபுல் ஷால் கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
ஷால்.
இதெல்லாம் பார்ட்டி வேர்ஸ்க்கு யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும் நமக்கு.
எஸ்.
ஜக்கார்டில் இதோட price thousand three fifty.
ம்.
Same raw silks. இது டாப்ஸு செக்குடு ஃபேப்ரிக்கு சில்கில் கலம்காரி ஷால்.
சூப்பர். ம்.
இது ஃபுல் கான்ட்ராஸ்ட் கலம்காரி. இதெல்லாம் வேர் பண்ணால் அதோட லுக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா ஒன் சைடாக அந்த சிங்கிள் ஃப்ளீட்டை போடும்போது.
ஆமாம், full Kalamkari print shawl nice matching பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பனாரசி. இது வந்து டாப்ஸு,
ம். நல்ல லைட் கலர்.
இது பேண்ட்டு, இது ஷால். இதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு.
இந்த கலங்காரி பிரிண்ட்லேயே ஹேர் அண்ட் நம்மக்கிட்ட. இது வந்து டாப்ஸு,
ம்.
இது வந்து பேண்ட்டு, இது ஷால். அப்புறம் ஆஃபீஸ் யூஸு, இதெல்லாம் நார்மல் காட்டன்ஸு, பியூர் காட்டன்ஸு, காட்டனில் ஜரி, ஃபுல் ஃப்ளாரல்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்ஸ். இந்த மாதிரி பிரிண்ட்.
ஓ, சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்கு.
ஆமாம், ரொம்ப சாஃப்ட் காட்டன்.
ம் ம்
ஷால் வந்து chiffon shawl. Regular use, office use, அதுக்கெலாம் இது வந்து யூஸ் பண்ணலாம்.
ம்
பேண்ட்டு அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே காட்டன், பியூர் காட்டன். நெக் இந்த மாதிரி mirror work,
ம் ம் Three piece set.
three piece set.
ம்.
இது பேண்ட்டு, ஷால்.
ஷால். ம்.
இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது ஒரு pattern, neck pattern, contrast pant and contrast dupatta.
ம்.
இது இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ஸில். இது டாப்ஸு, இது பேண்ட்டு அண்ட் இது வந்து துப்பட்டா.
சூப்பர்.
நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
பாந்தினிலே மிரர், இதெல்லாம் pure bandhanis, hundred percent cottons, polyester mixing கிடையாது. ஸோ இது மிரர் ஒர்க்கு வச்சு ஒரு ஸ்டைல். இது பேண்ட்டு, இது துப்பட்டா.
நல்லா.
அதுலேயும் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள். அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் ட்ரை கலர், கீழே வந்து ட்ரை கலராக வரும் இந்த மாதிரி.
ம் ம்.
இது பேண்ட்டு, இது துப்பட்டா. இது எல்லாமே கலர்ஸு. இதில் வேணாலும் நமக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
தௌசண்ட் ஃபோர்லேருந்து இருக்குது.
ம்
ரஃப்யூஸ் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்மக்கிட்ட நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ம் ம்.
இது வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி, இது ஒரு design.
Full and full embroidery. ம்.
இது டாப்ஸு, இது பேண்ட்டு, சாரி இது துப்பட்டா அண்ட் இது பேண்ட்டு,
பேண்ட். ம்.
சேம் கலர்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஜாம்தானி டிசைன்ஸ்.
இது tops
Black. ம் ம் ம்
black with red mirror work. இந்த அப்ட்ராக்ட் டிசைன்ஸ்லாம் வந்து வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
இது டாப்ஸு, இது துப்பட்டா.
துப்பட்டா. ம்
இது cotton fabric, neck neck pattern இந்த மாதிரி.
ம்
இது டாப்ஸு, இது பாட்டம் அண்ட் இது துப்பட்டா. இதில் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ரெகுலர் யூஸ் ஃபேப்ரிக்ஸ்.
ம்
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் காட்டன்.
ம்
ஸோ இது டாப்ஸு, இது ஷால்,
ம்
இந்த மாதிரி ரெட் வித் பிளாக்லே. பேண்ட் வந்து இந்த மாதிரி பிரிண்டட்ஸில் வரும்.
ம் பிளாக் வித் ரெட் எப்பவுமே அல்டிமேட்டாக.
ஆமாம். ஸோ இதில் நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்குது. இந்த இதெல்லாம் rough use fabrics, cotton fabrics. இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு பேட்டர்ன்ஸு, நெக் டிசைன்ஸ் டிஃப்ரென்ஸாக வரும்.
ம்
அட் the same time வந்து பாட்டம் இந்த மாதிரி பிரிண்டரில் வந்துடும்.
ம்
ஷால் இதே வந்து silk,
super.
cotton silk
ம்
neck patterns இந்த மாதிரி இருக்குது. Full sequence work, kantha work.
ம்
So இது வந்து துப்பட்டா, இது வந்து பாட்டம் வந்து பிளைன்.
துப்பட்டா. பேண்ட். ம்
துப்பட்டாலேயும் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருவாங்க. இது காட்டன் ஃபேப்ரிக், பியூர் காட்டனு. நம்மக்கிட்ட மோஸ்ட்லி எல்லாமே பியூர் காட்டன்ஸ் தான் இருக்கும்.
பியூர் காட்டன். ம் ம்
இது நெக் டிசைன்ஸ், இது பேண்ட்டு அண்ட் இது ஷால்.
ஷால். ம் ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
இது காட்டன்லேயே ஜரி போட்டு இது வந்து ஷால்.
ம்
ஷால் வந்து டைண்டர் மெட்டீரியல் இந்த மாதிரி வரும் டிசைன்ஸு.
ம் ம் Tie and dye pattern. ம்
ஆமாம், டைண்டர் பேட்டர்ன்ஸில் ஷால் கொடுத்துருப்பாங்க.
ம் நல்லா ஷாலுமே நல்லா லென்த்தாக இருக்கு.
ஷால் எல்லா ஷாலுமே டூ பாயிண்ட் டூ ரெண்டே ஹால் அந்த இதில் இருக்கும், டூ ஃபைவ் கிட்ட இருக்கும்.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா கோட்டா, ப்ரீமியம் கோட்டாஸ் இதெல்லாம்.
ம்
ஸோ இது டாப்ஸு, இது பேண்ட்டு, இது வந்து ஷால்.
ஷால். ம்
இது ஹேண்ட்லூம் காட்டன்.
ஓகே.
இது டாப்ஸு, இது பேண்ட்டு அண்ட் இது ஷால். சேம் அந்த பாந்தினிலேயே சில்க் இருக்கு, காட்டன்ஸ் இருக்கு, கான்ட்ராஸ்ட் இருக்கு, ஒவ்வொன்றுலையும் ஒரு ஒரு டிசைன்ஸ் இருக்கு.
ம். ம்.
இது வந்து டாப்ஸ் வித் ஷால் மட்டும் கலம்காரி.
ம்.
இது எல்லாமே தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இது எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன்ஸ். இது டாப்ஸு. இந்த ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கும், காட்டன்ஸ் தான். ஷிஃபான் துப்பட்டா.
ம்.
இது வந்து பேண்ட்.
ம்.
இந்த ஜெய்ப்பூர் காட்டன்ஸும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸு, நிறைய ஸ்டைல்ஸ் இருக்கு. இதுவும் ஜெய்ப்பூர் காட்டன்ஸ் தான். இது கோட்டா ஃபேப்ரிக், லினனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் டாப் மட்டும், ஷால் வந்து கலம்காரி.
ம்.
இந்த மாதிரி கலம்காரி ஸ்டைல் வந்து நிறைய இருக்கு. மோஸ்ட்லி இப்போ அதான் ட்ரெண்டாகவும் இருக்கு. இது ஷிஃபான், ஷிஃபானில் எம்ப்ராய்டரி, ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு. இது ஷால் அண்ட் பாட்டம் வந்து இந்த மாதிரி பிளைனாக வரும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட், ஜார்ஜெட்டு நெக் டிசைன்ஸ் இந்த மாதிரி சீக்வன்ஸ் வேர்.
கிராண்டாக இருக்கு.
ஆமாம், பார்ட்டி வேர்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
ம்.
இது ஜார்ஜெட்டில் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இது சீக்வன்ஸு, இது எம்ப்ராய்டரி ஸ்டைல்.
ம். ம்.
அதே மாதிரி கலம்காரியில் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் அண்ட் ஷால் மட்டும் உள்ள கலம்காரிஸ் நிறைய இருக்குது. ஈச் ஷால் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைன்ஸாக இருக்கும், யூனிக்காக இருக்கும்.
ஓகே. ப்ளைன் டாப் போட்டு இந்த மாதிரி ஷால் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஷால் போடும்போது சுடிதார்ஸோட இது வந்து வேணா நம்ம அது வந்து மிக்ஸ் மேட்சும் பண்ணி போட்டுக்கலாம் பேண்ட்ஸ்க்கு.
ம். ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் பாந்தினி ஸ்டைல், பட் வந்து சில்க் ஷிஃபானில். இது எம்ப்ராய்டரி.
Silk fabric.
ஆமாம், சில்க் ஃபேப்ரிக்.
ம்.
ஸோ இது பாட்டம், பாட்டம் வந்து காட்டன் தான்.
ம்.
இது ஷால்.
ஓகே. துப்பட்டாவும் இதுவும் மட்டும் சில்க்கு.
ஃபேப்ரிக் ஆமாம், சில்க்.
ம்.
பாருங்க, ஃபேப்ரிக் நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட அதோட ஃபீல் எப்படி இருக்குன்னு.
ம். நல்லா இருக்கு. அதான் சில்கி அது. ஆ.
எல்லாமே ரொம்ப சாஃப்ட் காட்டன்ஸ். அதில் கலர்ஸ் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் Jaipur silk, Jaipur cottons. So Jaipur cottons நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
இது பாந்தினி. பாந்தினியில் நார்மல் காட்டன்ஸு, காந்தா ஒர்க் டாப்.
ம்.
இது ரஃப்யூஸ் காட்டன்ஸு. நெக் பேட்டர்ன்ஸ் இந்த மாதிரி இருக்கும். ஷிஃபான் துப்பட்டா கான்ட்ராஸ்டில் வரும்.
ம்.
எல்லாத்துலேயுமே வித் ஹேங்கிங்ஸ் வந்து.
ம்.
இது ஒரு ஸ்டைல். இதுவும் சேம் டை அண்ட் டை ஸ்டைலில் நெக் பேட்டர்ன்ஸ் இந்த மாதிரி sequence work, patch work. And இது வந்து ஷாலு அண்ட் ப்ளைனாக ஒரு காட்டன் பாட்டம் வந்துடும்.
ம்.
இது Premium Quality பியூர் காட்டன் இது வித் எம்ப்ராய்டரி.
ம்.
அண்ட் ஷால் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் ஃபுல்லாக.
ம்.
இது வந்து premium quality full sequins party வேர்ஸ்க்கு use பண்ணலாம்.
ம்.
இதோட price thousand four fifty.
Okay.
இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிள்.
அதுலேயே கலர்ஸ். ம். ம்.
கோட்டான எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் அவைலபிள். இது ஃபுல்லாகவே பார்டர்ஸில் இந்த மாதிரி சீக்வென்ஸு வித் காந்தா ஒர்க் வந்துடும். Full digital shawl, pant will be the plain.
ம்.
இதுவும் சேம் நம்மக்கிட்ட மிரர் ஒர்க் ஷாலு பேண்ட்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா சில்கில் ஃபுல் சீக்வென்ஸு, பிரிண்டிங்கில் சீக்வென்ஸ்,
ம்.
நெட்டட் ஃபேப்ரிக். இது வந்து ஷால் பெயிண்டிங்கோட பெயிண்டிங் வித் சீக்வென்ஸில் டாப் வந்துடும்.
பெயிண்டிங் ஒர்க் மாதிரி. ஆ. ஆ. ஆ.
ஷால் வந்து பெயிண்டிங்ஸில் வந்துடும்.
ஆ.
ஜூட் ஃபேப்ரிக்கு இந்த மாதிரி டாப்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும் ட்ரை கலர்ஸில் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் பிரிண்டில்
ம். துப்பட்டா.
ஷால்.
ம்.
பிளைன் காட்டன் அந்த இதில் வந்து உங்களுக்கு பேண்ட் வந்துடும்.
Next sister.
நம்மக்கிட்ட சாரீஸ் அவைலபிள் சொன்னேன் இல்லையா?
ம்.
ஸோ கேட்லாக் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் காட்டன் ஃபேப்ரிக் தான்.
ம்.
ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிசைன்ஸில் இருக்கு.
சூப்பர். ம்.
இந்த மாதிரி டிசைன்ஸ்
ஓகே.
எல்லாத்துலேயுமே அதோட இமேஜஸ் வந்து இருக்கும். ஸோ ஒரு கேட்லாக்னு எடுத்துட்டோம்னா அதில் நைன் கலர்ஸ் வரும், நைன் சாரீஸ். ஸோ இது ஒரு கலர், இது ஒரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா செகண்ட். ஸோ இது
ம்.
இந்த மாதிரி நம்மக்கிட்ட கேட்லாக் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு இந்த கேட்லாக்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா இதில் nine sarees, nine different designs, same fabric,
ம். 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 Okay okay. ம்.
ப்ரைஸும் சேம்.
ம்.
ஸோ இந்த கேட்லாக்கோட price thousand two hundred.
Okay, super.
Next catalogue sand paint sarees, அதாவது காட்டன்ஸ்லேயே Premium Quality சில்க்ஸ். ஸோ ஒரு பெயிண்டிங்ஸ் பண்ணால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி abstract designs.
ம்.
So sand paint sarees
ம்.
சொல்லுவாங்க. இதோட price பார்த்தீங்கன்னா thousand eight hundred. Double side border, இந்த மாதிரி டபுள் சைட் பார்டர் வரும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ்,
ம்.
different colours, purple, green, green light, dark, purple light, dark blue, maroon. So அந்த மாதிரி நைன் கலர்ஸ் அவைலபிள் இதில்.
ம். ம்.
இது நெக்ஸ்ட் கேட்லாகு சில்க்கு,
ம்.
டபுள் கலர்ஸு, பிரிண்டட் பாட்லி மாதிரி வரும்.
ம்.
அதாவது இதுவும் ப்ளவுஸ் அண்ட் பல்லு மட்டும் கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
ம். கான்ட்ராஸ்ட். ம்.
இதுலேயே நிறைய கலர்ஸு, இது எல்லாமே இதோட அவைலபிள் கலர்ஸ்.
சூப்பர்.
இதுவும் சில்க் ஃபேப்ரிக் தான். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் இருக்கும்.
ம். ம்.
நடுவில் புட்டாஸ் இருக்கும். பாடி ஃபுல்லாக through out the body buttas, சில்வர் புட்டாஸ் இருக்கும்.
ம். ம்.
பல்லு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் ஃபுல் டிசைன், இந்த பார்டரில் என்ன டிசைன்ஸ் வருதோ அந்த டிசைன்ஸு.
ம். ம்.
ப்ளவுஸ் வந்து பிரிண்டட்.
ம்.
ஸோ இதுலேயே நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள். இது நைன் கலர்ஸு. ஸோ இந்த கலர்ஸ் ஃபுல்லாமே அவைலபிள்.
ம்.
நெக்ஸ்ட் கேட்லாகு இது வந்து குப்படம் சில்க்,
ம்.
அதாவது சேம் பிரிண்டிங்ஸ் தான். போச்சம்பள்ளி பார்டர் வரும். Printing blouse, printed blouse same இந்த போச்சம்பள்ளி மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
ரெண்டு சைட் பார்டரு, கான்ட்ராஸ்ட் பார்டர் எல்லாமே.
ம்.
இதுலேயும் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள். இதில் இருக்கிற எல்லா கலர்ஸும் அவைலபிள்.
ம். இது வந்து குப்படம் சில்க்.
ம்
ம். ம்.
எல்லாமே டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸாக இருக்கும்.
ம்.
பார்டர் வந்து போச்சம்பள்ளி பார்டர். நம்ம கிட்ட எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிஸ் தான் இருக்கும்.
ம்.
எப்படி நீங்கள் வந்து ஒரு பொட்டிக் போனால் என்ன எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து லைக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வித் ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ம். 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 ம்.
நம்மளும் ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு தான் இருக்கோம். கொரியர் சார்ஜ் வந்து தனியாக ஐ மீன் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
சிங்கிள் பீஸும் அவைலபிள்.
ம்.